ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. நீ பார்க்குறது இந்த தீ சக்திகளை உடம்புலேருந்து விளக்குறதுக்கும் பேய் விசாசு வில்லி சுனிய சக்திகளை உடம்புலேருந்து விரட்டுறதுக்கு உரிய என்ன மந்திரமோ அதை சித்திர வழியில் இன்னைக்கு பார்ப்போம். அந்த மந்திரங்களை சொல்லி அதை என்ன மூலிகை வச்சு நம்ம மந்திரம் சொல்லணும், எப்படி மந்திரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம நம்ம பார்ப்போம். பேய் விரட்டக்கூடிய மந்திரம், பேய் விரட்ட மந்திரம். ஓம் காளி கிரீம் காளி ஐம் காளி சர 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 சர்வ துஷ்ட ஆன்மாக்களும் உடலை விட்டு விலகி ஓடு. இந்த ஆன்மாவை பிடித்திருக்கும் பேய் விசாசுகளும் வில்லி சுனிய பேய் ஆன்மாக்களும் விலகி ஓடு. ரீங் ரீங் கிரீம் சுடு சுடு மிடு ரீம் உவும் லுஞ்சும் சுஞ்சும் ருமுசுனு லுசுமுகு உருமு உரு உளுமு சர்வ சைத்தான் சக்திகளும் நசி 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 கும்பட் சுவாகா. ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரங்களை நம்ம சொல்லி சித்தி பண்ணிக்கிட்டு இதை நம்ம அவங்களுக்கு பேய்களை ஒரு உடம்புல யாருக்காவது பேய் பிடிச்சிருந்தா அதை விளக்குறதுக்கு வேப்பலையை நம்ம கையில் வச்சுக்கணும். வேப்பலையை வச்சுக்கிட்டு நம்ம சொல்லிக்கலாம். அது பக்கத்தில் வந்து பேய் மிரட்டிங்கிற பெருந்தும்பை அந்த இலையை வைக்கலாம். அந்த இலையை வச்சுக்கிட்டு கையில் வேப்பலையை வச்சு நம்ம மந்திரிக்கிறோம். மந்திரிக்கிற மந்திரிக்கிற முறை பேய் விரட்டுறதுக்கு மந்திரிக்கும் மந்திரம், மந்திரிக்கும் மந்திரம். இது மந்திரித்தல் முறை. உடம்புல பேய் பிடிச்சவங்களுக்கு அதை சொல்லி சொல்லி இந்த வேப்பக்கலையை மேலேருந்து உடம்புலேருந்து கீழே வரைக்கும் தலையில அடித்து நம்ம இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல துஷ்ட ஆவிகளும் வில்லி சுனி ஏவல் சக்திகளும் பேய் விசாசுகளும் அந்த உடம்பை விட்டு விலகி ஓடிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம காளி மந்திரத்தை சொல்லிக்கலாம், கருப்பு மந்திரத்தை சொல்லிக்கலாம். சொல்லிட்டு இந்த மந்திரங்களை நம்ம சொல்லிக்க வேண்டியது. வேப்பலையை வச்சுக்கலாம். அந்த பக்கத்தில் வந்து பேய் மிரட்டி பெருந்தும்பையை வச்சு அதில் வந்து சாம்பிராணி வச்சு அதுக்கு மேலே பெருந்தும்பையை புகை போட்டுடணும். சாம்பிராணியை புகையை விட்டு அதுக்கு மேலே பெருந்தும்பையை காய வைத்த இலையை புகையை போட்டு நம்ம அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல பேய் காதா தூரம் ஓடுங்கிறாங்க. பேய் பல தூரம் அந்த உடம்பை விட்டு விலகி ஓடிவிடும் அப்படிங்கிறது சித்தருடைய வாக்கு. இந்த வகையில் இந்த துஷ்ட சக்திகளை இந்த மந்திரத்தை சொல்லி விரட்டி மனித ஆன்மாக்களை நல்ல வழியில் கொண்டு போவோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.